நினைச்ச உடனே யாரு வேண்டுமானாலும் நம்மளுடைய ஐயாவை வணங்கிட முடியுமா? யாரு வேண்டுமானாலும் ஐயாவுடைய அனுகிரகத்தை பெற்றிட முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாதுங்க. அப்போ நீங்க நிறைய பேர் புதுசா வந்திருப்பீங்க இந்த ஆலயத்திற்கு, முதல் முறை வந்திருக்கலாம், இல்ல தொடர்ந்து பல வருடங்களாக வந்திருக்கலாம். இப்போ என்னுடைய நான் முதல்ல இந்த ஒரு பிரம்மாண்டமான இந்த நாள்ல இப்படிப்பட்ட ஒரு வருடம் வருடம் இந்த நவராத்திரி விழாவை இவ்வளோ கோலாகலமா பிரம்மாண்டமா எத்தனையோ ஆலயத்துக்கு போயிருக்கோம், எத்தனையோ ஆலயங்கள்ல போய் ஆன்மீக சொற்பொழிவு பண்ணியிருந்தாலும் கூட, எத்தனையோ ஏற்பாடுகளை பார்த்திருந்தாலும் கூட, நம்மளுடைய கணக்கன்பட்டி ஐயா ஆலயத்தில் நடக்கக்கூடிய நவராத்திரி விழாவில் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்திருக்கக்கூடிய எங்களுடைய ஓம் ஸ்ரீ சத்குரு ஸ்ரீ பழனி சுவாமிகள் ட்ரஸ்ட் அறங்காவலர் மதிப்புக்குரிய திரு மோகனையா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளும் வாழ்த்துக்களும். இப்போ நம்மளுடைய ஆலயத்தை பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஐயாவுடைய ஆலயத்துல பார்த்தீங்கன்னா வருடந்தோறும் திருவிழா தான். எப்போ பார்த்தீங்கன்னாலும் மக்களுடைய கூட்டம் அலைகடலென இருக்கும். அதுவும் குறிப்பா இந்த நவராத்திரி நாட்கள், பௌர்ணமி நாட்கள், அமாவாசை நாட்கள்லாம் பார்க்கும் பொழுது ஓயாம மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. ஐயாவுடைய புகழ் உலகெங்கும் பரவிட்டே இருக்கு. இப்போ நானே இந்த ஆலயத்திற்கு எப்படி வந்தேன் அப்படின்னா, நிறைய இடங்கள்ல போகும் பொழுது ஐயாவுடைய படத்தை பார்க்க முடியுது. ஒரு கார்ல ஐயாவோட போட்டோ இருக்கும், இல்லை எங்கேயாவது வாசகங்கள் இருக்கும், தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கும். நாங்க தேடுறோம், யாரா இருப்பார் இவரு, நிறைய இடங்கள்ல இவரை பார்க்க முடியுது, சித்தர்னு சொல்லப்படுறாங்களே, நிறைய அற்புதம் நடத்துறதா சொல்றாங்களே, ஒரு முறை போல கோயம்புத்தூர்ல தானே இருக்கோம், ஒரு முறை போலாமே நினைக்கிறோம். ஆனா எங்களால பழனிக்கு வரோம், இங்க வர முடியல. ஒரு முறை போகணும் போகணும் என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் போகணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கோமே தவிர, நான் சொன்ன மாதிரி நம்ம நினைச்ச உடனே வர முடியாது. அவர் நினைக்கணும், அவர் அழைக்கணும். அப்பதான் இந்த மண்ணிலேயே, அதான் நான் சொன்ன மாதிரி இந்த பகுதிக்கே நம்ம வரணும் அப்படின்னா அவர் நினைத்தாலொழிய அவருடைய அனுகிரகம் இல்லாமலோ இல்லை அவருடைய பார்வை நம்ம மேல படாமலோ ஒரு அற்புதமுமே நடக்காது. அப்போ அற்புதமான புண்ணிய பூமி, எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சித்தர் வழிபாடுன்றது வாழ்க்கையவே மாற்றும், வாழ்வாதாரத்தையே மாற்றும். நம்மள ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலைக்காக எல்லாருமே என்ன பண்றோம், தன் கணவனுடைய அம்மாவை முதியோர் இல்லத்திலேயோ வேற எங்கேயோ விடுறீங்க. ஏன் கணவர் சம்பாத்தியம் முழுமையா எனக்கு வரணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு. இந்த விஷயத்தை மட்டும் மீண்டும் அண்டர்லைன் பண்ணி சொல்றேன், நீங்க குறிப்பிட்டு வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, ரெக்கார்ட் கூட பண்ணிக்கோங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஏதோ ஒரு இடத்தில் கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்க எத்தனை லட்சங்கள் கோடிகள் சம்பாதிச்சாலும் நமக்கு தங்கவே தங்காது.
அப்போ நான் வந்து நிறைய சம்பாதிக்கிறேன், எனக்கு தங்களை நீங்க ஜோசியம் பார்க்கறதோ ஆயிரம் கோவில்கள் செல்றதை காட்டிலும் சிறந்தது உங்க உங்களுடைய பெற்றோர்களுடைய கண்ணீருக்கு ஒருபோதும் காரணமா ஆகாதீங்க. நம்மளுடைய வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம். என்ன சொன்னாலும் நடக்கும், நான் சொன்னாலும் நடக்கும், நீங்க சொன்னாலும் நடக்கும். ஏன்னா நம்மளை சுற்றி எப்பொழுதுமே நல் தேவதைகளும் துர்தேவதைகளும் சுற்றி கொண்டே இருப்பாங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா அந்த தேவதை அப்படியே ஆகட்டும்னு வாழ்த்துனா அது நடக்கும். நிறைய நேரங்களில் நம்ம வாழ்க்கையில நம்ம பார்த்துருப்போம், நம்ம சொல்றது எல்லாமே நடக்குது, நான் என்ன சொன்னாலும் பலிக்குதே நம்ம நினைச்சிருப்போம். நம்ம தெய்வத்தோட குழந்தை கிடையாது.
பாதாள வந்த சாமி எங்க சாமிங்க, பூலோக சொர்க்கம் இங்க கணக்கம்பட்டிங்க. மகிழ முகமெல்லாம் ஒளிர கவலை மறக்க உனக்கொரு இடமே. தடைகளை உடைத்து வரங்களை பெறவே நினைத்தது கிடைக்கும் குருவினை மறவே. ஊனும் உயிரும் நீயே, உலகம் போற்றும் குருவே, காக்கும் தெய்வம் நீயே, கருணை செய்வாயே. அம்மை அப்பனும் நீயே, இரவும் பகலும் நீயே, அண்டம் வாழும் குருவே, அன்பை தருவாயே. வினையின் பயனே நீ செய்யும் செயலே அதுவாய் மாறும். நீ வந்தால் போதும் கரிசல் காட்டில் உன் வேர்வை பட்டால் கர்மம் தீரும். வருவாய் மனிதா உன் பாதம் தொட்டால் விடியல்தானே. குருவே சரணம், குருவே சரணம். பாதாள வந்த சாமி எங்க சாமிங்க, பூலோக சொர்க்கம் இங்க கணக்கம்பட்டிங்க. பாதாள வந்த சாமி எங்க சாமிங்க, பூலோக சொர்க்கம் இங்க கணக்கம் பட்டுமே. எல்லாமே தீர்ந்துடுமே, நீ மனிதா நீ வருவாய், உன் வாழ்க்கை இங்கு மாறிடுமே, அதை நீ உணர்வாய். மைனா போல் வருவாரே பரதும்பி போல வண்ணத்து பூச்சியிலும்.
குருநாதா குருவே சரணம், குருநாதா குருவே சரணம், குருநாதா குருவே சரணம், குருவே குருவே ஓம் சரணம். குருநாதா குருவே சரணம், குருநாதா குருவே சரணம், குருநாதா குருவே சரணம், குருவே குருவே சரணம். குருநாதா குருவே சரணம், குருநாதா குருவே சரணம், குருநாதா குருவே சரணம், குருவே குருவே ஓம் சரணம். குருநாதா குருவே சரணம், குருநாதா குருவே சரணம், குருநாதா குருவே சரணம், குருவே குருவே ஓம் சரணம். குருநாதா குருவே சரணம், குருநாதா குருவே சரணம், குருநாதா குருவே சரணம், குருவே குருவே ஓம் சரணம்.
நிறைய அக்கா போயிட்டு இருக்காங்க. திரைப்பட பின்னணி பாடகி மதுரக்காரி சிந்து அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவித்து பரிசு வழங்கப்படுகிறது.
அப்படியே சைடாக பாருங்க.
ॐ श्री सद्गुरुवे चरणम्।